அனைவருக்கும் வணக்கம். ஒரு கூட்டத்தில் பாக்கியம் சங்கர் பேசின பிறகு நம்ம பேசுறதுங்கிறது திருவிழா முடிந்த மறுநாள் தெருவில் நடக்கிற மாதிரி, ஒன்றும் வேலைக்காகாது. அக்கா நாச்சியாள் சுகந்தி அக்கான்னு சொல்கிறது என்னென்னா, அவங்க இலக்கிய உலகில் எல்லா தம்பிகளுக்கும் வந்து அவங்க அக்கா, அது அவங்களுடைய காரண பெயர். வயதில் எனக்கு தங்கையாக இருந்தாலும் தோழர் நாச்சியாள் சுகந்தியை நானும் அக்கா என்று சொல்வதுதான் வழக்கம். அந்த அக்காங்கிறத மறுக்கவே மறுக்காதீங்க. இதில் எளிதில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பட்டம் அது. அதெல்லாம் நான் அக்கா கூட பிறந்ததில்லை. எனக்கு ஒரு அக்கா மேலே எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஏக்கம் உண்டு. அதனால் இப்படி பல பேருக்கான ஏக்கங்களின் ஒரு உருவமாக வடிவமாக அக்கா நாச்சியாள் சுகந்தி இருக்கலாம். அதனால் அக்காங்கிறது இந்த சபை மீண்டும் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அவங்க சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை என்பது காலையில் லேட்டாக எழுந்திரிக்கலாம், மற்ற நாட்களை போல் அல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வுக்கான நாள், இன்றைக்கி போய் கூட்டத்தை வச்சுருக்கீங்கன்னு. அக்கா அதெல்லாம் உங்களை மாதிரி வேலை இருக்கிறவங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் எல்லா நாளும் ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால என்னைக்கு யார் கூப்பிட்டாலும் திருவிழா தான், நம்ம வந்துட வேண்டியதுதான். அவங்க வரும்போதே நான் யோசித்தேன், அவர் சொன்ன மாதிரி, வேல்கண்ணன் சொன்ன மாதிரி, இந்த நாவலுக்கு நாச்சியாள் சுகந்தியை கூப்பிட்டுருக்காங்களே, கணேசகுமாரன் என்ன ஆக போறாரு? நாச்சியாள் சுகந்தினா அவ்வளோ பயம். அவங்களுடைய உடையை கூட பாருங்க, சிறைக்கு போன சின்னம்மாவனுடைய உடையிலேயே இருப்பாங்க எப்பவுமே. எனக்கும் பயம்தான். இருந்தாலும் நான் பயந்து பயந்து ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக பயத்துடனே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் நாச்சியாள் சுகந்தி அவர்கள் கூறிய கருத்து அனைத்தையும் முற்றிலுமாக மறுக்கிறேன். சொல்ல நண்பர்களே, இத்தனை காலத்தை கடந்த பிறகும் நாம் ஆண் பெண் உறவு என்பதை உடல் சார்ந்ததாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு உடலை கடந்த உணர்வை, உடலை கடந்த உறவை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை என்பது நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல, கற்பனை பண்ணி பார்க்க முடியலைங்கிறது இந்த சமூகத்தினுடைய சோகம். இந்த சமூகம் ஒரு இப்போ நானும் அகரமுதலனும் நண்பனாக எங்கே வேண்டுமானாலும் ஒன்றா போகிறோம், வர எல்லா கூட்டத்துக்கும் போகிறோம். இந்த கொஞ்சம் இலக்கியமாக பேசினா போகிற போது வரமாட்டேங்குது. அப்படி நாங்கள்லாம் ஒன்றா போனோம்னா அது குறித்து எந்த சந்தேகமும் இல்லாத இந்த சமூகம், நான் ஒரு பெண்ணோடு இரண்டு இடங்களுக்கு போனால் அதை பற்றிய ஒரு மிகப்பெரிய கதைகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய நிலைமைகள் தான் இங்கு நமக்கு உறவுகளை பற்றிய புரிதல் இருக்கிறது என்பதை நாம் சோகத்தோடு ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும்.
நண்பர்களே, இந்த ஒரு அதாவது எங்கள் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, திடீர்னு எல்லாம் அமைதி ஆகிட்டிங்கன்னா எனக்கு பயமாயிரும், அதான் பயம் எனக்கு. எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அழியாத சொத்து இருந்ததுன்னா ஆட்டை அடித்து கூறு போடு. ஆட்டை அடித்து கூறு போடுறதுனா தெரியும் என்னென்னா, ஒரு 400 ரூபாய்க்கு ஒரு ஆட்டை பிடிச்சி அதை ஒரு வந்து ஒரு கூறுகளாக போடுவாங்க. ஒரு 10 கூறு, 100 கூறு, 60 கூறு அப்படி போட்டு 25 ரூபா 30 ரூபாய்க்கு போடுவாங்க. அதில் கடனாக போயிடும், திருப்பி அவரால் வசூல் பண்ண முடியாது. அதனால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டை அடித்து போட்டாருன்னா சொத்து அழிஞ்சிரும். அதனால் அழியாத சொத்து இருந்ததுன்னா ஆட்டடிச்சு கூறு போடு, அதுக்கு அழியலைன்னா அரிசி எடுத்து கடன் போடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சமூகத்தில் ஒருவன் தன்னைத்தானே வதைத்து கொண்டு, தன்னைத்தானே துன்புறுத்தி கொண்டு, தன்னைத்தானே வலிகளால் நிரப்பிக்கொண்டு, தன்னைத்தானே வேதனையின் தடாகங்களுக்குள் மூழ்கடித்து சித்திரவதை செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் இந்த சமூகத்தில் ஒருவன் எழுத்தாளனாக இருக்க வேண்டும். நண்பர்களே, ஒரு கதையை எழுதுவதில் உள்ள சோகம் என்னவென்று கேட்டால், இந்த சமூகம் அந்த எழுத்தில் அவனையும் அவனை சார்ந்தவர்களையும் பொருத்தி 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 பார்த்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய சோகம். ஒரு கதையில் ஒரு பெண்ணை பற்றி எழுதுகிறேன், ஒரு உறவை பற்றி எழுதுகிறேன், அந்த பெண் யார், அந்த ஆண் யார், அந்த சண்டை என்ன, அது எப்போ நடந்தது, இந்த லாட்ஜ் என்ன என்கிற ஒரு கிசுகிசு மனோபாவத்தை இந்த சமூகம் தாண்டவே இல்லை, நான் உட்பட. ஒருத்தர் கதையை படிக்கும்போது எனக்கும் தோணுது, நான் இதை கடந்து என்னை புனிதனாக நிறுத்தி கொண்டு நான் இதை பேசவில்லை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கணேசகுமாரனை படிக்கும்போது, ஓ, கணேசகுமாரன் அப்படித்தான் இருப்பாரோ, அப்போ அதில் வருகிற மதிபாரதி யார், அதில் வருகிற சரிதா யார் என்கிற ஒரு பொது புத்தி தேடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, அப்படி இல்லை. ஒரு எழுத்தாளன் அவனைத்தான் எழுத வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இதில் எழுதப்பட்டிருக்கிறது அந்த எழுத்தாளனுடைய அவன் எதை அங்கீகரிக்கிறானோ, எதை ஒப்புக்கொள்கிறானோ அந்த கருத்தாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை என்பதை நான் இங்கே தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நண்பர்களே, ஒரு பொது நியதியை, ஒரு பொது புனிதத்தை நீங்கள் இந்த எல்லோருடைய வாழ்க்கையிலும் 100% கராராக நீங்கள் அவர் மேல் திணித்து விட முடியாது, திணித்து விட முடியாது. ஒரு ஆற்றல் சேதமின்றி மறையுமாயின் அது பிரிதொரு வகையில் வழித்தோன்றும், வெளித்தோன்றும் என்பது ஒரு அது இயற்பியல் வேதியியல் என தெரியாது, அது ஒரு நியதி, அது ஒரு அறிவியல். அதுபோல உறவுகள் மிகவும் நுட்பமானது, உறவுகள் மிகவும் சிக்கலானது.
இங்கே நான் பேச வேண்டியது இந்த உறவை பேச வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். உறவனுடைய அதை குற்றப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை குற்றப்படுத்துவது தவறு. அடுத்த கட்டத்திற்கு நம்மை இழுத்து நடத்தி செல்லாமல், நம்மை வழிகாட்டாமல், நம்மை இதற்குள்ளேயே ஒரு சிறிய சிமிழுக்குள் மூடி வைக்கக்கூடிய உத்திதான் இந்த உறவை பற்றிய குற்றச்சாட்டுகள் என்று நான் கருதுகிறேன். நண்பர்களே, இங்கு நம்முடைய திருமணம் பந்தம் என்பது மூச்சு திணற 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 ஒவ்வொருவருடைய சுயங்களையும் மழுங்கடிக்கிறது. நான் நானாக இருக்க முடியவில்லை, அவள் அவளாக இருக்க முடியவில்லை. குறைந்தபட்ச சமரசங்களோடு தான் அல்லது அதிகபட்ச சமரசங்களோடு தான் ஒருவர் வாழ வேண்டியிருக்கிறது. அவங்க ரொம்ப சந்தோஷமான தம்பதிகள் என்று சொன்னால் 98% இருவரும் நன்றாக நடிக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு உண்மையாக இருக்கலாம். ஆக அவங்க சொன்னாங்க, இதில் குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கு இது தவறாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த மதிபாரதியினுடைய கணவன் சொல்கிறான், நாம் பிரிந்து விடலாமா என்று கேட்கிறான். அவன் ஒன்றும் மதிபாரதி என்பவள் தவறான ஒரு பெண்ணாகவும் அவள் கணவன் கொடூரமானவனாவோ இவள் அப்படியெல்லாம் இல்லை. அவனும் மிக நாகரிகமாக இதிலிருந்து நாம் பிரிந்து போய்விடலாமா, நமக்குள்ள முந்தி மாதிரி இல்லை அப்படின்னு நான் இந்த நாவலில் ஒரு இடத்துல வருது. அதற்கு அந்த மதிபாரதி சரி என்கிற முதல் சொல்லை சொல்லிவிட்டு அதற்கு பின் அவர்கள் வாழ்க்கையினுடைய சாத்தியக்கூறுகளை பேசியிருந்தால் இந்த நாவலில் அப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு அவசியம் வந்திருக்காது. அந்த மதிபாரதி சொல்றா, சரின்னு சொல்ல வேண்டான்னு சொல்ல, அவள் சொல்லக்கூடிய காரணம், ஒரு குடையின் கீழ் ஒரு வீட்டின் கீழ் ஒரு குறைந்தபட்ச அல்லது அதிகபட்சமான சமரசங்களோடு இந்த வாழ்க்கையின் நிர்பந்தத்தின் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அதற்கு காரணம் 2 பெண் குழந்தைகள். அந்த 2 பெண் குழந்தையும் விவாகரத்து செய்த கணவனோட போயும் அந்த 2 பெண் குழந்தையும் வாழ முடியாது. ஒரு பெண் தனியாக 2 குழந்தையும் வளர்க்க முடியாது. வளர்க்க முடியாது என்பதற்கு பொருளாதாரம் சார்ந்த காரணங்கள் மட்டுமே இல்லை. நம் சமூகம் அதன் மீது எத்தனையான குற்றச்சாட்டுகளை, அதாவது இங்கே வந்து ஒரு பொண்ணு விவாகரத்து பண்ணிட்டு வந்துட்டான்னா, இல்லை நான் என்ன பொதுவாக பேசுறதுனால சிலது பேச முடியல. ஏன்னா பொதுவாக பேச முடியாத எதைங்கிறதுனால ஒரு ஒரு வாழ்க்கையிலும் இதில் சரியாக இருக்கிறவன் அதில் தவறாக இருப்பான், இல்லை இந்த கதையில் அவன் சரியாக இருப்பான், அப்படி இருக்கிறதுனால நான் அதனால பேலன்ஸ்டாக பேச வேண்டியதாக இருக்குது. ஒரு பெண் ஆண் வந்து விவாகரத்து பண்ணிட்டு போயிட முடியும், மிக எளிதானது. அந்த சமூகம் வந்து ஒரு ஆணை பற்றி பேசுவதற்கு வேறு கதையெல்லாம் நிறையா இருக்கு அவனுக்கு. ஆனால் ஒரு பெண்ணை பற்றி பேசுவதற்கு இந்த சமூகத்திற்கு உடல் சார்ந்த கதை மட்டும்தான் இருக்கு. ஒரு பெண் விவாகரத்து செய்துவிட்டு வெளியே வந்து விட்டால் அவள் ஒழுக்க குறைவானவள் அல்லது திமிரெடுத்தவள் அல்லது அடங்காப்படாரி, இப்படியான ஒரு கதை, ஒரு பிம்பங்கள் தான் அவள் மேல் சுமத்தப்படுகிறது. அதனால் இருக்கலாம் அந்த கதையில் அதுக்கான நியாயம் சொல்லப்படலையேன்னு அந்த 2 வரி நமக்கு பொம்பளை குழந்தை 2 இருக்குங்கிறது மட்டும்தான் சொல்லப்படுது.
அதனால் இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, திரும்ப திரும்ப நம் குடும்ப உறவுகள், திருமணம் என்கிற பந்தத்தினுடைய போதாமைதான் இன்னைக்கு இருக்கிற பல சிக்கல்களுக்கு காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு கணவன் என்பவன் நான் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்தால் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய், 2 குழந்தைகள் படிக்கிறார்கள், ஒரு ஆங்கில பள்ளியிலே படிக்கிறார்கள் என்றால் 50,000 ரூபாய் என்பது மிக சாதாரணமானது. அப்போ ஒரு பெண் தன்னுடைய பெண்ணின் மீது இரட்டை உழைப்பு சுமை கூட்டப்படுகிறது. அவள் வந்து வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு வந்து ஓய்வில்லாத வேலை இருக்கிறது, ஓய்வில்லாத வேலை. அவர் ஒரு பார்க்குறது வந்து நாங்கள் தொலைக்காட்சி தொடரில் இருக்கிறோம். எங்களுக்கு அது முதல் பாடமே வசனத்தை எழுதுங்க, வசனத்தை எழுதுங்க, பேசணும் பேசணும் பேசணுங்கிறது. நாங்கள் எந்த இடத்திலும் மிக நுட்பமான ஒரு முக குறிப்புகளால் ஒரு காட்சியை நகர்த்த முடியாது. ஏன் நகர்த்த முடியாதுன்னா, வீட்டில் இருக்கிற பெண் சமைத்து கொண்டே அல்லது துணி துவைத்துக் கொண்டே ஏதாவது ஒரு வேலையை பார்த்து கொண்டே அதை ஒரு வானொலி நாடகம் போல் கேட்கிறாள். ஏதாவது ஒரு சத்தமாக பின்னாடி பின்னணி இசை வேகமாக வரும்போது ஓடி வந்து என்ன நெட்டி பார்ப்பா. அது வரைக்கும் அவளுக்கு அந்த காட்சி வார்த்தைகளின் மூலமாக தான் சொல்லப்படுகிறது. ஏன் அவளால் உட்காந்து பார்க்க முடியல? நாடகம் பிடித்திருக்கிறது, காலையில் போட்ட டிவி நைட்டு வரைக்கும் ஓடுது. ஆனால் அவள் தொலைக்காட்சியை கேட்கிறாளே தவிர தொலைக்காட்சியை பார்ப்பது குறைவாக இருக்கிறது. ஏன்? தீராத வேலை இருக்கிறது அவளுக்கு வீட்டில். அப்போ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கே தீராத வேலைகள் இருக்கிறது என்றால் நண்பர்களை யோசித்து பாருங்கள். ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, இவர்கள் அந்த பெண் வேலைக்கு போகிற பெண் எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதாவது இந்த வருமானம் பத்தல, இந்த கணவனால் சம்பாத்தியத்தை பொருளாதார தேடல்களை முழுமைப்படுத்தி முடியாது, நிறைவேற்ற முடியாத போது இந்த சமூகம் ஒரு பெண் வேலைக்கு போவதை அனுமதிக்கிறது. எங்கள் ஊர்ல எல்லாம் 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ்க்கு பிறகு உங்களுடைய உயர்நிலை பள்ளி அவர் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்கோ அதை தாண்டி இன்னொரு இடத்துக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர், அதாவது நடந்து போகக்கூடியது ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக சைக்கிளில் போகிறது வந்துச்சு. நீங்கள் ஒரு பேருந்து ஏறி போகக்கூடிய ஒரு கல்வி ஏற்கக்கூடியதை ஒரு பெண்ணுக்கு அனுமதிக்காத சமூகம் மெதுவாக அதை அனுமதித்தது. ஏன்னா கல்யாணம் ஆகி வேலையில் இருக்கிற ஒரு புருஷன் வேலைக்கு போகிற பொண்ணு, சாரி படித்த பொண்ணை கேட்குறான். ஆகவே இந்த சமூகம் பெண்ணை படிப்பதற்கு அனுமதித்தது. ஒன்றும் இந்த சமூகம் மிக திருந்தி பெண்களெல்லாம் கல்வி கற்க வேண்டும் பெரியார் சொல்லியிருக்காருன்னா வச்சுக்கல. அதற்கு அடுத்தபடியாக பொருளாதார தேவைகள், பொருளாதார பற்றாக்குறைகள் வரும்போது இந்த சமூகம் பெண்ணை வேலைக்கு செல்ல அனுமதிக்கிறது. அவள் வேலைக்கு போகிறாள், பொருளாதாரம் ஈட்டுகிறாள். வேலைக்கு போகும்போது கூட நண்பர்களே, மனைவியினுடைய ஏடிஎம் கார்டை தான் வைத்திருக்கிற கணவர்கள் 50% அதிகம்.
தோழர் நாச்சியாள் சுகந்தி கூட என் கணவர் அனுமதிப்பதால் நான் இங்கே வந்து பேச முடிகிறது என்று சொல்கிறார் இல்லையா? அனுமதிக்கிற போது தான் வர முடியுது. கணவன் அனுமதிக்கவில்லை என்றால் ஒன்று நான் அந்த கூட்டத்துக்கு போய்தான் தீர்வேன், சண்டை போடணும், இல்லைன்னா இது மாதிரியான ஒரு கனவை, ஏரியாவை, உலகத்தை மூடி வைத்து விட்டு பழையபடி குழந்தைக்கு துணி துவைக்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது தன் தேவைக்கு இந்த பெண்ணினுடைய உழைப்பினுடைய எல்லைக்கோட்டை தாண்டி போடுகிறது. நீ வேலைக்கு போகிறது தப்பு இல்லை, படிக்க போகிறது தப்பு இல்லைன்னு தாண்டி போடுகிற சமூகம் இந்த பெண்ணிற்கான சுதந்திரத்தையும் பெண் வேலைக்கு போவதையும் அவர் அடுத்தவனோடு பழகுவதையும் மரியாதையாகவும் உறவாகவும் நட்பாகவும் பார்க்கிற மனோபாவத்தை வளர்த்து கொண்டிருக்கிறதா இருந்தால் என்று கேட்டால் நண்பர்களே இல்லை. ஒரு ஒரு ஆண் 12 மணிக்கு, 11 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு தொலைபேசியில் பேச முடிகிறது, கைபேசியில் பேச முடிகிறது, இணையத்தில் உலக முடிகிறது. ஒரு பொண்ணுக்கு 11 மணிக்கு ஃபோன் வந்துச்சுன்னா யார் அவன், இந்நேரத்துக்கு என்ன ஃபோன், நீ எங்கு வேலை செய்கிறாளோ அதே போல வேலை சுமை தான் அவளுக்கும் இருக்கிறது. ஆக இந்த பெண்ணை இந்த சமூகம் ஒரு ஒரு சந்தேக வளையத்திற்குள் வைத்துக் கொண்டுதான் அவருடைய சுதந்திரத்தை அனுமதிக்கிறது. அப்போது இதற்குள் மூச்சு திணறுகிற ஒரு பெண் தன்னுடைய குறைகளை, தன்னுடைய சோகத்தை, தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய வலியை அவள் யாரிடம் சொல்வாள்? அது சக தோழியாக இருக்கலாம். அது ஒரு ஆணிடம் சொல்வதில் என்ன தப்பு? ஆணிடம் நட்பாக இருப்பதில் என்ன தப்பு? எனக்கு பதில் தெரியல. திருப்பி பழகும்போது நண்பர்களை, நான் வந்து எப்பவுமே ரெண்டையும் சரியாக பிரித்து பார்த்துக்கொள்வோம். மிகவும் நோக்கத்தோடு அறுதியிட்டு இந்த பழக்கம் உடலுக்காக இருக்கிறது என்பதை நீங்கள் விட்டுவிடுங்கள். நான் அதற்காக அதை குற்றப்படுத்தவும் இல்லை, அதை நியாயப்படுத்தவும் இல்லை, அதை நான் அதுக்குள்ளே போகல. ஒரு தூய்மையான நட்பு, தூய்மையானது என்றால் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, விரல் படாதது, தழுவாதது, முத்தமிடாத நட்பு தான் தூய்மையான நட்பு என்று நான் கருதுகிறோம். அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் இதை விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த உறவை குற்றப்படுத்துவதையும் இதற்குள் அடைப்பதையும் நான் விவாதிப்பதை விடவும் எங்கே சிக்கல் இருக்கிறது, இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் விவாதித்தாக வேண்டிய காலகட்டத்தை தாண்டியெல்லாம் வந்துட்டோம். ரொம்ப தாண்டி வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் தாண்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து இந்த ஆண் பெண் உறவு சிக்கல் இன்னைக்கு வர்ற பசங்க கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல. இன்றைக்கு இருக்கிற ஒரு பள்ளிகளில், கல்லூரிகளில் படிக்கிற பசங்ககிட்ட நமக்கு இருக்கிற அந்த அந்த கள்ளத்தனம் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நான் அங்கே பழகிறத பார்க்குறேன். அதில் ஆண் பெண்கிற இடைவெளியே பெருசாக இல்லை. அது ரொம்ப ஆண் பெண் இடைவெளி இல்லாத ஒரு நட்பு மிகவும் மிகவும் சந்தோஷமானது. இந்த புனிதம்ங்கிற வார்த்தை, புனிதம் என்பதே நம் மேல் சுமத்தப்படுகிற சுமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே புனிதம் கிடையாது. உலகத்தில் புனிதம் என்பது நம்மை அது ஏதோ ஒன்றிடமிருந்து அந்நியப்படுத்துகிறது என்பதுதான் பொருள். ஏன் சாமிக்கு நான் போய் நான் தான் பூஜை பண்ணுவேன், நான் தான் கழுவுவேன், நான் தான் அதற்கு பூ வைப்பேன், அதுக்கு தான் பொட்டு வைப்பேன், நான் அதற்கு படையல் நான் வைக்கிறேன். ஆனால் அந்த கடவுள், அந்த சாமி புனிதமாகும் போது என்னை விட்டு அது போகிறது. அதற்கிடையில் ஒருத்தர் வர்றார், நான் அதற்கு வெளியில் நிறுத்தப்படுகிறேன். அதே போல் இலக்கியம், நான் யாருக்காக எழுதுகிறேனோ, நான் யாரோடு பேச ஆசைப்படுகிறேனோ, நான் எதை சொல்ல வருகிறேனோ அதற்குரிய மொழியை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன். அதற்குரிய மனிதனுக்கும் எனக்குமான ஒரு கம்யூனிகேஷன், தொடர்பு சாதனமாக மட்டும் எனக்கு இலக்கியம் இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த இலக்கியத்தில் நுட்பங்களையும் புனிதத்தையும் குறுக்குவெட்டு தோற்றங்களையும் ஏதோ கொண்டு வரும்போது அந்த இலக்கியம் என்னை விட்டு நழுவுகிறது. நண்பரே, உழைப்பவர்களிடமிருந்து சாமானியர்களிடமிருந்து எதையெல்லாம் பறிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதற்கு முதலில் புனிதர் பட்டம் கட்டப்படும். நீ எல்லாவற்றையும் துறந்து இறை சேவையில் ஈடுபடுவியானால் நீ ஒரு காலத்தில் புனிதராகலாம் என்பது நீ உன்னுடைய இந்த வாழ்க்கையை துறந்து விட்டு வர வேண்டும் என்பதாக அர்த்தம். ஆகவே இது நான் புனிதத்தை பற்றி சொல்ல. இந்த அதே மாதிரி நாச்சியாள் சொன்னாங்க, சரிதாங்கிற கதாபாத்திரம், அவள் கணவன் வந்து அவளை விட்டு பிரிஞ்சுட்டு போகிறாங்க. பிரிஞ்சு போகும்போது இவள் 9 மாத கருவாக குழந்தையை வச்சிருக்கா. அவள் அவனுடைய ஒரு முன்னாள் காதலியோடு அவளை திருமணம் செய்துகிற நோக்கத்தோடு பிரிஞ்சு போகிறான், டைவர்ஸ் வாங்குறாங்க. அதற்கு பிறகு அந்த பெண் கல்யாணமே பண்ணிக்கல. அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப நியாயமாக ரொம்ப நேர்மையாக இருந்துச்சுன்னு நாச்சியாள் சுகந்தி சொன்னாங்க. நண்பர்களே, அதுதான் கற்பனை கதாபாத்திரம் என்று நான் கருதுகிறேன். யாரும் சரிதாகவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கணவன் ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது விட்டுட்டு போறான், அவ ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கூடாது? அவள் எதை காப்பாற்ற நினைக்கிறாள்? ஒருவேளை அதற்கு பேர் தான் கற்பா. நான் கணேசகுமாரனை குற்றம் சொல்வதாக இருந்தால் சரிதாவுக்கு வேறொரு கணவனை, வேறொரு ஒரு நியாயமான ஒரு காதலனை ஏற்படுத்தக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு ஏன் இருக்கவில்லை என்று நான் கேட்பேன். ஒரு எழுத்தாளனை பற்றி நீங்கள் ஏன் இதை எழுதவில்லை, ஏன் அதை சொல்வதில்லை, ஏன் அதை பண்ணியிருக்கலாமேன்னு சொல்வது அநாகரிகமானது என்று நான் கருதுகிறேன். அவன் தோன்றியதை எழுதியிருக்கிறான், அதில் எனக்கு என்ன படுகிறதோ அதைத்தான் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிடித்தது பிடிக்காதது எனக்கு ஒப்புதல் ஒப்புதல் 100% முரண்படுகிறேன், அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி இதை ஏன் எழுதலை, அதை ஏன் எழுதியிருக்கணும், இதை சொல்லணும்னு சொல்லக்கூடாது என்று, அதாவது அவன் எழுத்தில் மட்டும்தான் சுதந்திரமாக இருக்கிறான். அங்கேயாவது அவனை சுதந்திரமாக விட்டு போவோமே, பாவம். அடுத்த தடவை எழுதும்போது இப்படியெல்லாம் கேட்பாங்களே. நண்பர்களே, ஒரு எழுத்தாளன் மிகவும் பாவமானவன்.
தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் வந்து அவனால் நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லையோ, சொந்த வாழ்க்கை என்று சொல்வது நான் அவனுடைய சொந்த வாழ்க்கை சொல்ல, அவன் சூழ்ந்திருக்கிற அந்த சமூகத்தில் எதெல்லாம் நிறைவேற்ற முடியவில்லையோ, எதெல்லாம் கனவாக இருக்கிறதோ, எதெல்லாம் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமோ அதையெல்லாம் வந்து அவன் தன்னுடைய எழுத்துக்களால் இட்டு நிரப்பிக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு ஒரு என்ன சொல்றது அவுட்லெட், வடிகாலாக எழுத்தை வைத்திருக்கிறேன். இருந்துட்டு போட்டோம், தப்பாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், இது தவறு என்பதை நாம் புரிந்து கொள்வோம், அவ்வளோதான். திருப்பி அதுக்குள்ளே வந்து நான் இதையெல்லாம் எழுதியிருக்கேன், இதெல்லாம் தவறு என்றெல்லாம் வந்து ஒருத்தர் எழுதிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொன்றும் மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் ஒவ்வொரு எழுத்தாளனும் படைத்து கொண்டே இருக்க முடியாது. சாமானியன் சாமானியனுடைய கதையை எழுதட்டும், சாமானியன் அவன் நண்பனின் கதையை எழுதட்டும், சாமானியன் அவனுடைய கற்பனையிலிருந்து அவன் சூழ்ந்த வாழ்க்கையிலிருந்து எது கிடைக்கிறதோ எழுதட்டும். அது ஒரு பாட புத்தகமாகவோ அது ஒரு நீதி புத்தகமாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். எல்லோரும் குறிஞ்சி மலரையும் எல்லோரையும் அரவிந்தனையும் படைத்துக் கொண்டே இருக்க முடியாது. அந்த அரவிந்தனும் குறிஞ்சி மலரும் தான் புனிதம். அது இலக்கியம் இல்லை, அது மட்டும் இலக்கியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆக இதில் சகாதேவன் எழுதியிருக்காரு. சகாதேவனுடைய கதாபாத்திரம் மிகவும் சூழ்ச்சியானது, அதை மேன்மைப்படுத்த முடியாது. என்னன்னா இல்லை குற்றப்படுத்தவும் இல்லை, நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். நம் ஒன்று இதுவாக இல்லைன்னா அதுவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பன்னீர்செல்வத்தை எதிர்க்கிறேன் என்றால் நான் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிறேன் என்ற அர்த்தம் இல்லை. இந்த ரெண்டையும் தாண்டி வேற ஒன்று இருக்கு. நம்ம எங்கே சிக்கலில் வந்துடுறோம்னா, இதை நான் எதிர்க்கும் போது நான் இதை ஆதரிக்கிறேனோ என்கிற ஒரு இடத்துக்கு என்ன அப்படி அடையாளப்படுத்திடுவாங்களோன்னு ஒன்று பயப்பட வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து வேஷம் போட வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது எல்லா ஆணும் ஒரு பெண்ணுக்கான அஸ்திரத்தை முதல்ல வீசுறது என்ன, எனக்கு பொண்டாட்டி சரியில்லைங்கிறது தான். பாவம் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பாவம் ஒரு சமூகம் எப்போ வந்து நீ ஆரோக்கியமானவன்னா, ஒரு உறவு இதனுடைய வழிகளையும் இதனுடைய நியாயங்களையும் உனக்கு ஆணின் பார்வையிலிருந்து பார்க்கும்போது நீ சார்ந்த பெண்ணினுடைய அப்படி ஒரு உறவு இருந்தால் அதை வேறொரு கோணத்தில் சரியாக புரிந்து கொள்ள தெரியுமானால் எதுவும் தப்பில்லை, அதாவது அந்த பார்வை தவறில்லை என்று நான் கருதுகிறேன். இந்த நீதியை இதுக்கு மட்டும் அதுக்கு மட்டும் இல்லை எதுக்கும் பொருத்த முடியாது. நண்பர்களே, நீதியில் கோளாறு இருக்கிறது, அதுதான் நான் சொல்றேன். நம் குடும்ப அமைப்பில் கோளாறு இருக்கிறது, நம்முடைய போலி கலாச்சாரத்தில் கோளாறு இருக்கிறது, நம்முடைய பார்வையில் கோளாறு இருக்கிறது. ஒன்று செய்யுங்க, ஒரு இவனோடு எனக்கு ஒத்து போக முடியவில்லை என்ற ஒரு பெண்ணோ ஆணோ கருதினால் போகட்டுமேன்னு அந்த விவாகரத்தை ஏன் எளிதாக முடியல? அது எளிதாக இருந்தால் பல சிக்கல்களுக்கு இடமே இல்லையே. ஏன் நான் இரட்டை வேடம் போட வேண்டியிருக்கிறது? என்னை பற்றிய குறையை என் மனைவி என்னிடத்தில் பேச முடியாது, பேசினால் புரிந்துக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. என் மனைவியினுடைய குறையை அவளிடத்தில் பேசக்கூடிய முடியாது. நான் என்பது நான் இல்லை. நாம் எப்போ அந்த மனோபாவத்தை நாம் அடைகிறோமோ, பெண்ணை சக மனுஷியாக உடல் சார்ந்து உடல் தாண்டி சிந்திக்க தெரிகிறதோ அப்போது இந்த மாதிரி சில குற்றங்கள் குறைகள் இருக்கலாம். அதெல்லாம் உதிர்ந்து ஒரு மிக ஆரோக்கியமான சமூகத்திற்கு நான் போய்விடும், இந்த சமூகம் செல்லும் என்று நான் கருதுகிறேன். ஆரோக்கியமான சமூகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இது எங்கு நோய் இருக்கிறது, என்ன தப்பு இருக்கிறது என்பதை எழுதியாக வேண்டும். இதில் எது தப்புங்கிறது பேசியாக வேண்டும். அந்த தப்புன்னு சொல்றதில் இருக்கிற தவறுகளை நாம் பேசியாக வேண்டும். அப்போ ஒரு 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 வெறும் நம்முடைய வேத புத்தகங்களினுடைய பார்வையினால் மட்டும் உறவுகளையோ ஒரு எழுத்துக்களையோ பார்த்து விட முடியாது. அதற்கு வந்து அரசியல் சார்ந்திருக்கிறது அந்த பார்வையில், அதற்கு வர்க்கம் சார்ந்ததாக இருக்கிறது, மதம் சார்ந்ததாக இருக்கிறது, இன்று இருக்கிற சமூகத்தினுடைய போக்குகள் சார்ந்ததாக எவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனால் திருப்பி திருப்பி அதான் கேட்கிறேன், பெண்ணை படிதாண்ட அனுமதிக்காத இந்த சமூகம் வேலைக்கு போயிட்டு எப்ப வேலைக்கு போறா? பாவம் 6 மணிக்கு அவளுக்கு வந்து கார் வருது, மாலை 6 மணிக்கு. நீங்க இந்த தொழில்நுட்பத்துறையில், தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை பார்க்குற பெண்களை பார்த்தீங்கன்னா தெரியும், 6 மணிக்கு கார் வருது. இங்கிருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் அந்த சிறுசேரியெல்லாம் அங்கே போயிட்டு இரவு வேலை பார்த்து விட்டு காலையில் 6 மணிக்கு வர்றா. இவனுக்கு காலையில் 6 மணிக்கு கார் வருது, இவன் பகலில் போகிறான். இந்த சமூகம் எப்படி அனுமதிக்கிறது? வீட்டை தாண்டி ஒரு பொண்ணு நைட்டு போய் இருந்துட முடியுமா? அப்போ உன் தேவைக்கு உனக்கு காசு வேணும்னா இந்த வட்டத்தையும் இந்த கோடுகளையும் தளர்த்தி பெரிதாக்க உன்னால் முடிகிறது என்று சொன்னால் இந்த உறவினுடைய பார்வையை மட்டும் ஏன் சின்ன வட்டத்தையே வச்சிருக்கீங்க? நண்பர்களே, நம்மை சூழ்ந்திருக்கிற, நாம் போர்த்தி இருக்கிற, நம்மை அடக்குகிற புனிதங்களையும் கலாச்சாரங்களையும் விழுமியங்களையும் நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை உடனடியாக செய்ய தவறினால் பல்விதமான முரண்பாடுகளை சந்திக்க நேரும். ஆகவே மிக நேர்மையாக ஆண் பெண் உறவுகளில் உள்ள சிக்கல்களையும் அவசியங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கிற அமைப்பில் உள்ள சுரண்டலை நாம் அடையாளம் கண்டு அதற்கான தீர்வை நோக்கி நடக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். இதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கணேசகுமாரன் முன்மொழிந்திருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.